வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அப்புறம் கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதையை பிடிச்சவங்க please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா?
ரணமும் தேனல்லவா அத்தியாயம் இருபத்தி ஒன்று. அன்று ஞாயிற்றுக்கிழமை. கௌதமின் குடும்பமும் ஆதித்யனின் வீட்டில்தான் குழுமியிருந்தது. காலையிலிருந்து பேச்சு, அரட்டை கச்சேரி, விருந்து என நாளே களை கட்டியிருக்க, மதிய நேர குட்டி தூக்கத்திற்கு பிறகு தேநீரை சுவைத்தபடி அனைவரும் தோட்டத்தில் அமர்ந்திருந்த மாலை வேளை அது. உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கூறியபடியே நான்கு பயணச்சீட்டுகளை எடுத்து நீட்டினான் ஆதித்யன். என்னப்பா இது? விஜய் வினவினான். Honeymoon ticket for Paris. Hey super daddy, நீங்கள், அம்மா, அத்தை, கௌதம் மாமா எல்லாம் போகிறீங்களா? அது சரி, நாங்கள் வேணுங்கிற அளவுக்கு ஹனிமூன் போய் தீர்த்தாச்சு. இது இது உனக்கும் ரிஷிக்கும். ரெண்டு பேரும் அவங்க அவங்க பொண்டாட்டியை கூட்டிட்டு சந்தோஷமாக போயிட்டு வாங்க. ரிஷியும் ஆதினியும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். இருவரும் எங்காவது சென்று வரலாம் என்று பேசிக்கொண்டுதான் இருந்தார்கள். இப்பொழுது வாய்ப்பு வரவும் கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். Wow, Paris my dream place மாமா, thank you. மித்ராவின் முகத்தில் பிரகாசம். ரிஷியும் ஆதினியும் போயிட்டு வரட்டும், ஆஃபீஸில் நிறைய ஒர்க் இருக்கு, ரெண்டு பேரும் இல்லைன்னா சிரமமாகிடும். மனைவியின் மகிழ்ச்சியில் ஒரு லாரி மண்ணை அள்ளி போட்டான் விஜய். விஜய், உங்களோட இதே தொல்லையா போச்சு. நீங்க போகலைன்னா விடுங்க, ஆதினி அண்ட் ரிஷி அண்ணா கூட நான் போயிட்டு வர்றேன். மித்ராவிற்கு கணவனுடன் தேனிலவு செல்கிறாளோ என்னவோ, பாரிஸை சுற்றி பார்க்க வேண்டும் என்ற எண்ணம்தான் பிரதானமாக இருந்தது. ஏய், அவங்க ஹனிமூன் போறாங்கடி. விஜய் பல்லை கடிக்க, சோ what, நான் அவங்கள தொந்தரவு செய்ய மாட்டேன். தோலை குலுக்கியவளைக் கண்டு பல்லை கடிக்கத்தான் முடிந்தது அவனால். அதற்குள் ஆதித்யன் பேசினான். மித்ராவை கூட்டிட்டு போயிட்டு வா விஜய், ஆஃபீஸ் ஒர்க்கை நானும் கௌதமும் பார்த்துக்கிறோம். உங்களுக்கு ஒன்றும் தெரியாது டேட், உங்கள் கம்பெனி மாதிரி இல்லை என்னுடைய விஜய் குரூப்ஸ். அவனது முகச்சுளிப்பு இன்னும் தீர்ந்த பாடாக இல்லை. அது சரி, எனக்கு தெரியாதா? உனக்கு கற்றுக் கொடுத்ததே நான் தான்டா, நான் பார்த்துக்கிறேன், நீ ஹனிமூன் கிளம்புற வழியை பாரு. ஆதித்யன் முடிவாக கூறிவிட அதற்கு மேல் மறுத்தால் தேவையில்லாத சந்தேகம் வரும் என்ற எண்ணத்தில் அமைதியாகிவிட்டான் விஜய். அன்று இரவு கட்டிலில் சாய்ந்து அரைக்கதவை முறைத்து கொண்டிருந்த விஜய்க்கு எரிச்சல் எரிச்சலாக வந்து தொலைத்தது. அவனே இரவின் அழகில் கிறக்கத்துடன் மனைவியை நாடி ஓடிச் செல்லும் அவனது உணர்வுகளை அடக்கத் தெரியாமல் ஒவ்வொரு இரவும் போராடி கொண்டிருக்கிறான். இதில் மனைவியுடன் தேனிலவு என்றால் நிச்சயம் தன் தலையில் தானே மண்ணை அள்ளி போடுவதற்கு சமம். தினமும் இரவு அவள் என்னவோ படுத்தவுடன் உறங்கி விடுகிறாள்தான். அவன்தான் மனைவியின் அருகாமையில் கண்டபடி தவித்து தத்தளிக்கும் இளமை உணர்வுகளுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் பால்கனியிலும் தோட்டத்திலும் நடையாய் நடந்து சலித்து கொண்டிருக்கிறான். இந்த லட்சணத்தில் தேன் நிலவு, அதுவும் பாரிஸில், நினைக்கும் போதே அடிவயிற்றில் சூடான உணர்வுகள் எழுந்து உடல் முழுவதும் பரவி இம்சித்தது. அடுத்த நொடியே மனைவியின் மேல் இருக்கும் கோபம் முன்னுக்கு வர விரக தாபத்தை தணிக்க முடியாத எரிச்சல் தோன்றியது. சே! அவன் சலித்து கொண்டிருக்கும் போதே உடைமாற்றும் அறையை திறந்து கொண்டு படுக்கையறைக்குள் நுழைந்தாள் மித்ரா.
ஆழ்ந்த சிவப்பு வண்ணத்தில் இரவு உடை அணிந்திருந்தாள். இந்த கடைக்காரர்கள் எல்லாம் ஏன்தான் சிவப்பு வண்ணத்தில் இரவு உடையை வடிவமைக்கிறார்களோ தெரியவில்லை. மயக்கும் மோகினியாய் தன்னை மயக்கிய மனைவியின் எழிலுருவம் அவனுக்கு கடுப்பை கிளப்பியது. கட்டிலருகே வந்தவள், விஜய் ஏசி ஆன் பண்ணலையா? தலையணையை சரி செய்தபடியே வினவினாள். ஏசி ரிப்பேர் ஆகிடுச்சு, நாளைக்கு என்னன்னு பார்க்க சொல்றேன். ஹோ காட், ஏசி இல்லாமல் என்னால் இருக்க முடியாதே. அவளுக்கு அப்பொழுதே முத்து முத்தாக வியர்க்க ஆரம்பித்தது. அவளுக்கு அப்படித்தான் இருபத்தி நான்கு மணி நேரமும் குளிர்காற்று வேண்டும். அமெரிக்காவின் குளிர்கால நிலையில் வாழ்ந்து பழகியவளுக்கு இந்தியாவின் தட்பவெப்ப நிலை பெரும் சவாலாகத்தான் இருந்தது. அவனுக்கும் அது தெரியும். எனவேதான் பால்கனி, ஜன்னல் கதவுகள் என அனைத்தையும் திறந்து வைத்திருந்தான். இன்னைக்கொன்னும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, உனக்காகத்தான் பால்கனி கதவை திறந்து வச்சிருக்கிறேன். அவளுக்கு அந்த காற்று எல்லாம் போதவில்லை. படுக்கையில் சாய்ந்தவளுக்கு புழுக்கம் தாங்க முடியவில்லை. உறக்கம் வராது போக திரும்பி திரும்பி படுத்தாள். அவள் படுத்த வேகத்தில் கட்டிலே ஆடியது. அது போதாது என்று ஊடும் பாடுமாக அவன் மீது வேறு அவளது மேனி உரச கடுப்பாகி கத்தினான் அவன். அமைதியா படுக்க முடியாதாடி உன்னால? நான் என்ன பண்ணட்டும் விஜய், ரொம்ப புழுக்கமா இருக்குது. புலம்பிக் கொண்டே எழுந்தவள் எரிச்சலில் இரவு உடைக்கு மேலாக அணிந்திருந்த அங்கியை கழட்டி எறிந்தாள். சரியாகும் சரியாகும் படு என்று சொல்வதற்காக திரும்பியவன் மனைவி அமர்ந்திருந்த கோலத்தைக் கண்டு எச்சில் விழுங்கிக் கொண்டான். ஆத்தி, இவ இன்னைக்கு என்னை ஒரு வழியாக்காமல் விடமாட்டாள் போலிருக்கே. பரவி படர்ந்து மேய்ந்த பார்வை அப்பட்டமாய் மயக்கத்தை வெளிப்படுத்தியது. மேலங்கியை கழட்டி விட்டதால் கையில்லாத இரவு உடை அவன் கவனத்தை பளிச்சென்று ஈர்த்தது. அதைவிட கழுத்தின் இறக்கம்தான் அவனை கொல்லாமல் கொன்று போட்டு கொண்டிருந்தது. எனக்கு இன்னைக்கு சிவன் ராத்திரிதான். கழுத்தில் வழிந்த வியர்வையை துடைத்தவாறு அவள் கூற, என்ன நான் சொல்ல வேண்டியதையெல்லாம் இவ சொல்றா மனதிற்குள் எண்ணிக்கொண்டவனின் பார்வை சங்கு கழுத்தில் பயணித்து அதற்கும் கீழே உருண்டோடிய வியர்வை துளிகளைத்தான் வெறித்து கொண்டிருந்தது. எப்படியா இருந்தாலும் தூக்க வரம் போறதில்லை, லேப்டாப்ல ஏதாவது மூவி பார்க்கிறேன். உரைத்தவள் எழுந்து சென்று மடிக்கணினியை எடுத்து வந்து உயிர்ப்பித்தாள். இரு கைகளையும் தலைக்கடியில் கொடுத்தபடி இவன் படுத்திருக்க அவனருகில் அமர்ந்து மடிக்கணினியில் ஆழ்ந்திருந்தாள் மித்ரா. வெம்மை காரணமாக நீண்ட கூந்தலை அள்ளி கொண்டை போட்டிருந்தாள். பளிச்சென்ற முதுகு வேறு ஒரு மார்க்கமாய் இவனை வாவென்று அழைக்க, விஜய் அவளை பார்த்தால்தான் வம்பு, பேசாம படுத்து தூங்கு. அவன் மனசாட்சி ஐடியா கொடுக்க உறங்குகிறானோ என்னவோ விழிகளை மூடிக்கொண்டான். வேங்கை அமைதியாய் இருந்தாலும் மான்குட்டி அமைதியாய் இருந்து தொலைத்ததா? வலிய சென்று என்னை வேட்டையாடு என்று வலைக்குள் விழுந்தது. விஜய் விஜய் இங்கே பாருங்களேன். அருகில் படுத்திருந்தவனை அவள் உலுக்கிய உலுக்கலில் அவன் அடித்து பிடித்து கொண்டு எழுந்து விட்டான். என்னடி? இந்த இடம் அழகா இருக்கல்ல, பாரிஸ்ல கண்டிப்பா இந்த இடத்துக்கு போகணும். குனிந்து அவள் மடிக்கணினியில் ஒரு இடத்தை சுட்டி காட்டி கொண்டிருக்க அவனுக்கு எங்கே மடிக்கணினியில் இருந்த இடம் தெரிந்தது. படு இறக்கமாய் தைக்கப்பட்டிருந்த இரவு உடையின் அபாயகரமான வளைவுதான் தெரிந்தது.
செழித்த இளமை அழகுகள், தான் அதை ஸ்பரிசித்த நினைவுகள் வேறு நேரம் காலம் தெரியாமல் வந்து தொலைக்க அந்த பெண்மையின் மென்மையை மீண்டும் சோதித்து பார்க்க வேண்டும் என்பது போல் ஒரு தாபம் அவனுக்கு ஊற்றாய் கிளம்பியது. செம்மையா இருக்கல்ல? கணவனது பார்வை செல்லும் திசையை அறியாதவளாய் அவள் வினவி வைக்க திருட்டு விழி விழித்தபடி பல மார்க்கமாக தலையாட்டி வைத்தான் அவன். படு செக்ஸியான ட்ரெஸ்ல உன்னை பார்த்தாலும் எனக்கு எந்த ஒரு மூடும் வராது. அபத்தமாய் தான் அள்ளிவிட்ட டயலாக் எல்லாம் அவன் மனக்கண் முன்னால் தோன்ற மனசாட்சியோ காரி துப்பியது. ம்ஹும், இது சரி வராது. தலையை உலுக்கிக் கொண்டு அவன் இழுத்து போர்த்தி கொண்டு தூங்க எத்தனிக்க அவள் மறுபடியும் அவனை உலுக்கினாள். இழுத்து பிடி பிடித்து கொண்டிருந்த அவனது பொறுமை பறந்தே பறந்து விட்டது. ராட்சசி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதாடி? வேகமாக எழுந்தவன் சீற எதற்கு இவ்வளவு கோபம் என்று தெரியாமல் மலங்க மலங்க விழித்தாள் அவள். என்னாச்சு விஜய்? ம் மண்ணாங்கட்டி, இப்படி அரைக்குறையா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து என்னை மயக்க பார்க்கிறியா? ராட்சசி, இருக்கிற வெறிக்கு அப்படியே பாய்ஞ்சிடுவேன் போலிருக்கு. முன்பாதியை அவளை பார்த்து கத்தியவன் பின்பாதியை தனக்குள் முணுமுணுத்து கொண்டான். இங்கே பாருங்க, நான் ஒன்றும் உங்களை மயக்கவெல்லாம் பார்க்கல, சும்மா என் மேலே பாயாதீங்க. அவளுக்கும் கோபம் வந்துவிட மூக்கு விடைக்க கத்தினாள். ஆமா, பாய்ஞ்சிட்டாலும். அவன் முணுமுணுத்தது அவள் காதில் விழவில்லை. எதுவா இருந்தாலும் என்னை பார்த்து சத்தமா பேசுங்க. சுட்டு விரலை நீட்டி சண்டை பிடிப்பவளை நிமிர்ந்து பார்க்கத்தான் அவன் நினைக்கின்றான். ஆனால் வெட்கம் கெட்ட இந்த கண்கள் அவள் முகத்தை தாண்டி வேறு எங்கோ அல்லவா பாய்ந்து வைக்கிறது. இங்கே பாருடி, இப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து என்னை மயக்க நினைக்காதே. நான் அதுக்கெல்லாம் அசரற ஆள் இல்லை. வீராப்பாய் கூறும்போதே பார்வை தடுமாற்றத்துடன் கழுத்தில் இருந்த மச்சத்தில் பதிந்து மீள தொண்டையை செருமிக் கொண்டான் அவன். ஆமா, இவர் பெரிய மன்மதன், நாங்க மயக்க பார்க்கிறோம். சும்மா சும்மா அதையே சொல்லி என்னை கடுப்பேத்தாதீங்க. அதோட நீங்க தான் வீரதீர சூரராச்சே. படு செக்ஸியா நான் உங்க முன்னாடி நின்னால் கூட உங்களுக்கு மூட் வராதே. இது ஒன்றும் நான் சொல்லலை, நீங்க சொன்னதுதான். சமயம் பார்த்து குத்தி காட்டினாள் அவள். ஆமாம் டி, அது உண்மைதான். அதுக்காக ஹனிமூன் போகிறோம், அங்கே இவனை மயக்கிடலாம்னு தப்பு கணக்கு போட்டுடாதே. உன் கை காலை வச்சுட்டு அமைதியாக இருக்கணும், புரியுதா? அறிவுரையை அவளுக்கு சொன்னானா இல்லை அவளுக்கு சொல்லும் சாக்கில் தனக்கு சொல்லிக் கொண்டானோ அவனுக்குத்தான் வெளிச்சம். சிறு குழந்தையை மிரட்டுவது போல் அவன் மிரட்ட அவளுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. இங்கே பாருங்க, ரொம்ப ஓவரா போறீங்க. இப்போ சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஹனிமூன்ல நீங்களே கிட்ட வந்தால் கூட நான் உங்களை அலோ பண்ண மாட்டேன். பார்க்கத்தானே போறேன் யாரு யாரை மயக்க போறாங்கன்னு. இவர் பெரிய ஆணழகன், நாங்க வரிஞ்சு கட்டிட்டு மயக்க பார்க்கிறோம். படபடவென புரிந்தவள் வந்த கோபத்தில் மடிக்கணினியை கீழே வைத்துவிட்டு அவனுக்கு முதுகு காட்டி படுத்து விட்டாள். ராட்சசி, அத்தனையும் பண்ணிட்டு நிம்மதியா தூங்க போறா பாரு. நீ என்னடி அலோ பண்றது? ஹனிமூன்ல நான் உன்கிட்ட கிட்ட கூட வரமாட்டேன். கருவி கொண்டவனும் படுத்து விட்டான். இருவரும் எதிரும் புதிருமாய் நின்றிருக்க தேனிலவில் என்னதான் நடக்கப் போகிறதோ? தொடரும்.